கர்த்தருடைய நாமத்திற்கு பரிசுத்தம் உண்டாவதாக. கர்த்தர் எங்களை வந்து குடும்பமாய் இந்த இடத்துல வந்து சாட்சியாய் நிறுத்துவதற்கு தேவன் எங்களுக்கு வந்து கிருபை செஞ்சுருக்காரு. கடந்த வாரத்தில் வந்து என்னுடைய வாழ்க்கையில் நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு ஒரு சில அதிசயங்களையும், அற்புதம் சொல்ல மாட்டேன், அதை கண்டிப்பாக வந்து ஒரு ஆச்சரியம் கண்டிப்பாக. ஏன்னா அதிசயம் அற்புதம் அப்படின்னா நான் அதை வந்து கேட்டுக்கிட்டே இருந்து அதை நான் பெற்றுக்கொண்டாதான் வந்து நான் அற்புதம் அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து எனக்கு வந்து அதிசயமாக நடந்திருக்கு. ஆச்சரியத்தில் வந்து எங்களை குடும்பத்தில் வந்து ஆண்டவர் நிகழ்த்தியிருக்காரு. எனக்கு வந்து நிறையா மூமெண்ட்ஸ் நடந்துச்சு. அதை சொல்ல கூட நான் மிஸ் பண்ணக்கூடாதுன்றக்காண்டி தான் நோட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன். ஆக்சுவலாக கடந்த வாரத்தில் வந்து நான் ஒர்க் பண்ணுற கம்பெனிலேருந்து எனக்கு ஒரு இன்விடேஷன் வந்துச்சு. நீங்கள் வந்து கம்பெனிக்கு வரணும், ஆனால் நீங்கள் மட்டும் வரக்கூடாது, குடும்பத்தோடு வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் கம்பெனி ஆரம்பித்து ஒரு 10 வருஷம் ஆகிட்டனால எங்களுக்கு தெரியும், ஒரு 3 மாதமாகவே அந்த 10th year செலிப்ரேஷனை நல்லா கொண்டாடணும் அப்படின்ட்டு ஒரு பெரிய ஒரு ஃபங்க்ஷன் ஏற்பாடு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அது வந்து சனிக்கிழமை இருந்துச்சு. சனி அந்த மாதிரி வெள்ளி சனி ஞாயிறில் நடக்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனால் இவங்க எங்களுக்கு திடீர்னு புதன்கிழமை வந்து சொல்கிறாங்க, நீங்கள் வியாழக்கிழமை ஒரு நாள் முன்னாடியே வரணும் அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு என்னடா முன்னாடியே வர சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி வித்தியாசமாக தோணுச்சு. அப்போ எல்லாரையும் வர சொல்லியிருப்பாங்க போல் அப்படின்னு சொல்லிட்டு நான் அதை கண்டுக்கிறல, போக வேணாம், சனிக்கிழமை டேரெக்டாக போய்க்கிருவோம் அப்படின்னு விட்டுட்டேன். அதுக்கடுத்து என்னாச்சு அப்படின்னா, எங்களோட ஹெச்ஆர்ட்டேருந்து எனக்கு கால் வருது, நீங்கள் கண்டிப்பாக வரணும், குடும்பத்தோடு வர்றதுக்கு நீங்கள் பிளான் பண்ணிக்கோங்கன்னு சொல்லிட்டு வச்சுட்டாங்க. நான் வந்து என்னோடய மனைவி கிட்ட சொன்னேன். சொல்லும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் கொஞ்சம் யோசித்தோம், சரி போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பல யோசனைக்கு பின்னாடி நாங்கள் வந்து சென்னைக்கு போயிட்டோம். போன பிறகு அன்றைக்கி காலையில் ஆஃபீஸ்க்குள்ளே போகிறோம். கரெக்டாக வந்து கொஞ்சம் ஃபேமிலி மட்டும்தான் வந்திருக்கு. அந்த ஃபேமிலி எல்லாத்தையும் வந்து எதுக்காக கூப்பிட்ருக்காங்க அப்படின்னு நமக்கு கேட்கணும்னு தோணும்ல, அதனால் எனக்கு தெரிஞ்ச சோர்ஸில் வச்சு நான் கேட்குறேன். அவங்க சொல்கிறாங்க, நீங்கள் கம்பெனி ஆரம்பித்து இத்தனை வருஷம் வந்து எந்த ஒரு இதையும் அப்ஸ் அண்ட் டவுனில் கூட விலகி போகாமல் கூடயே இருந்து கம்பெனியோட எல்லா இதுலேயும் நீங்கள் ட்ராவல் பண்ணியிருக்கனால உங்களை கனப்படுத்துகிற விதமாக சிஇஓ வந்து உங்கள் கூட லஞ்ச் சாப்பிடணும் அப்படின்னு நினச்சிருக்காரு அப்படின்னு சொன்னார். சொன்ன உடனே ஓகே லஞ்ச் ரெடி பண்ணியிருக்காங்க போல் அப்படின்னு சொல்லியிருந்தா நானும் Suganyaவும் நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஆனால் வந்து எங்களை வர சொன்ன டைம் வந்து 10:30. லஞ்சு கொடுக்கணும்னா ஒரு 12:30க்கு மேலேயோ 1 மணிக்கு மேலேயோ கொடுக்கணும். எதுக்கு இவ்வளோ வேகமாக வர வச்சுருக்காங்க, ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டு சேர்த்து கொடுப்பாங்க போல் அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு உட்காந்துருக்கேன். அந்த இடத்துல வந்து லஞ்ச்னா ஒரு ஹோட்டல்லையோ எங்கேயாவது ஒரு இடத்துல ஏற்பாடு பண்ணணும், அதுவும் ஏற்பாடு பண்ணல, ஆஃபீஸ்க்கே வர வச்சுருக்காங்க. எங்களுக்கெல்லாம் வந்து என்னன்னு புரியலை. ஆனால் எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லை. சரி நம்மளை அந்த இடத்துல வந்து ஃபேமிலியாக அவங்க மீட் பண்ணி பேசணும்னு நினைக்கிறாங்க, அது ஒரு மெயினாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் ஆஃபீஸ் விட்டு வெளியே வர சொன்னாங்க. அந்த டெக் பார்க்கில் 2 பில்டிங்க்கு நடுவில் வந்து ஒரு பெரிய ஒரு ஸ்பேஸ் இருக்கும். அங்கே நாங்கள் வந்து பார்க்குறோம், முன்னாடி ஸ்டேஜெல்லாம் போட்டு ஒரு 20-25 சேர் மட்டும் ஸ்பெஷலாக வந்து டெக்கரேட் பண்ணி அந்த இடத்துல போய் எங்களையும் Suganya ஜோகன் 3 பேரும் போயிருந்தோம். 3 பேரையும் ஃபேமிலியாக உட்கார வச்சாங்க. உட்கார வச்சுட்டு எங்களோட எம்ப்ளாயீஸ்லாம் பின்னாடி போய் நின்னாங்க. ஸ்டேஜ் மேலே வந்து என்னோடய ஃபவுண்டர் சிஇஓ அவர் ஏறி பேசினார். இங்கே உங்களை ஃபேமிலியாக வந்திருக்கவங்க எல்லாத்தையும் நான் வந்து கனப்படுத்தணும்னு நினைக்கிறேன். ரொம்ப நாளாக வந்து உங்களுக்காக நான் ஏதாவது ஒன்று சொல்லணும், ஏதாவது செய்யணும், நன்றி செலுத்தணும்னு நினச்சேன். இந்த இத்தனை வருஷம் ட்ராவலில் என் கூட இருந்தீங்க, ரொம்ப thanks. ஆனால் வந்து உங்களை சும்மா தேங்க்ஸ்ன்னு நான் சொல்லிட்டு விட்டுற முடியாது. உங்களுக்குன்னு நான் ஸ்பெஷலாக நான் வந்து ஒரு விஷயத்த கிஃப்ட் கொடுக்கணும்னு நினச்சிருந்தேன். ஆனால் அதுக்கு ஸ்பெஷலாக கொடுக்கணும் அப்படின்னும் போது எனக்கு ரொம்ப டைம் எடுத்துக்கிச்சு அதை செலக்ட் பண்ணி நான் கொண்டு வர்றதுக்கு அப்படின்னு சொன்னார். எனக்கு அப்போ தான் வந்து இது வேறு ஏதோ வேறு மாதிரி இருக்கேன்ட்டு லைட்டாக தோணுது. ஆனாலுமே எங்கள் 2 பேர்த்துக்கு இடையில, ஏன்னா எப்பயுமே இதுக்கு முன்னாடி கொடுத்துருக்காங்க, ஏதாவது இந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணும்போது வாட்ச் கொடுப்பாங்க, வாட்ச் இந்த மாதிரி கிஃப்ட் கொடுப்பாங்க. நாங்கள் ஃபேமிலியாக போயிருக்கனால சரி கப்புள் வாட்ச் கொடுப்பாங்க போல், அதுக்கு தான் உட்கார வச்சுருக்காங்க அப்படின்னு நான் நினச்சிக்கிட்டு இருந்தேன். அப்போது அவர் சொல்லி முடிக்கிறாரு. அந்த சொல்லி முடித்த வார்த்தைகள் வந்து ஒரு 2 மாதங்களுக்கு முன்பதாகவே பாஸ்டர் சங்கீதம் 105:40 ஏற்கனவே சொல்லிட்டார் எனக்கு. எங்கன்னா இங்கே நடந்த ஃபாஸ்டிங் ப்ரேயரில்.
ஜோஷுவா எந்திரிக்க முடியும் நான் கேட்கிறேன். Joshua, hallelujah, thank you. சங்கீதம் 105:40. சங்கீதம் 105:40. கர்த்தர் உங்களோடு கூட இந்த வார்த்தையின் மூலம் பேசுகிறார். கேட்டார்கள், அவர் காடைகளை வர பண்ணினார். எஸ், போதும். கேட்டார்கள், அவர் காடைகளை வர பண்ணினார். காடைகளை வர பண்ணினார். Thank you Lord. காடைகள், பிராண்ட் நியூ பிளெஸிங்ஸ். உங்களை பார்த்து நான் தீர்க்க தரிசனமா சொல்றேன், பிராண்ட் நியூ பிளெஸிங்ஸ். எஸ், புதிதாய் உனக்கென, புதிதாய் உனக்கென ஸ்பெஷலாய் ஆண்டவர் உருவாக்கி கொடுக்கிற காடைகள். உனக்காய் ஸ்பெஷலாய் ஆண்டவர் சிருஷ்டித்து கொடுக்கிற காடைகள். காட்டுல கிடக்கிற காடைகள் அல்ல, பிராண்ட் நியூ பிளெஸிங்ஸ். ஆண்டவர் அவைகள் எல்லாம் காடைகளை சிருஷ்டித்து அவைகளை பாளையத்துக்கு நேராக பாளையத்துக்கு நேரடியாக அனுப்பினார்.
அவர் காடைகளை வரப்பண்ணினார், வான அப்பத்தினால் திருப்தியாக்குகிறார் அப்படின்ற வசனத்தை எனக்கும் சுகன்யாவுக்கும் சொன்னார். காடைகளால் வரப்பண்ணினார் அப்படின்னா என்னன்னா மீனிங் என்ன சொன்னார் அப்படின்னா, ஒரு பிராண்ட் நியூ பிளெஸ்ஸிங் உங்களுக்கு இருக்குது, அதை புதியதாய் உனக்கென ஸ்பெஷலாக நான் கொடுப்பேன் அப்படின்னு ஆண்டவர் சொல்கிறாரு. ஆண்டவர் எல்லாருக்கும் கொடுக்குற காடைகள் இல்லை, ஆண்டவர் உனக்குன்னு உருவாக்கி உனக்குன்னே ஒரு ஸ்பெஷலாக காடைகள் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதே மாதிரி அந்த வார்த்தைகளை வந்து அவர் சொல்கிறாரு, உங்களுக்குன்னு நான் ஸ்பெஷலாக உங்களை தனிமைப்படுத்தி காமிக்கணும்னு கொடுக்குறேன் அப்படின்னாரு. ஏன் அப்படின்னா, என்னோடய கம்பெனியில் வந்து 20 பேரில் ஆரம்பித்தாங்க. ஆனால் இன்றைக்கி எங்கள் கம்பெனியில் ஒரு 900 பேர்லேருந்து 1000 பேர் வரைக்கும் இருப்பாங்க. அந்த 1000 பேர்த்தில் ஸ்பெசிஃபிக்காக ஒரு 25 பேரில் என்னை ஆண்டவர் செலக்ட் பண்ண வச்சு அன்னைக்கு தேவன் ஒரு பிராண்ட் நியூ காரை எங்கள் குடும்பத்துக்கு கிஃப்டாக கொடுக்கறதுக்கு உதவி செஞ்சார். ஆமீன். அந்த மொமெண்ட்டில் நானும் என் மனைவியும் என்ன சொல்கிறதுனே தெரியலை. அது எப்படி நடந்துச்சு அப்படின்னா, நாங்கள் உட்காந்துருக்கோம், அவர் மேலே நின்று பேசிக்கிட்டே இருக்கார். மேலே கூப்பிட்டு எங்களுக்கு ஏதாவது கிஃப்ட் கொடுப்பாரு, இல்லாட்டி எங்களை கூப்பிட்டு ஏதாவது பேச சொல்லுவார்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். ஒரு மியூசிக் ப்ளே ஆகுது. அந்த பில்டிங்க்கு பேக் சைட்லேருந்து அண்டர் கிரவுண்ட்லேருந்து அப்படியே வரிசையாக காராக வருது. அந்த கார் வந்து முன்னாடி அப்படியே நிற்கிது. உள்ளேருந்து கேப்டன்லாம் இறங்கி வராங்க. இறங்கி வந்துட்டு ஜோஸ்வா அப்படின்னு சொல்கிறாங்க. Suganya வந்து சொல்கிறாங்க, உங்கள் ஆஃபீஸில் வேறு ஏதாவது ஜோஸ்வா இருக்காங்களா அப்படின்றாங்க. எனக்கு வந்து அப்படியே ஒரு மாதிரி இருக்குது. அந்த இடத்துல ஸ்பீச்லெஸ் மொமெண்ட். என்னால் இது வரைக்கும் நான் அப்படிப்பட்ட ஒரு மொமெண்ட்டை நான் வாழ்க்கையில் ருசி பார்த்ததே இல்லை. அதான் அந்த வசனத்தோட பின்பகுதியில் அது இருந்துச்சு. பாஸ்டர் சொன்னது, வானத்து அப்பத்தினால் திருப்தி ஆக்குகிறார். வானத்து அப்பத்தினால் அப்படின்னா என்னவென்று எதிர்பாராத, அப்படியே சொன்ன வார்த்தைகள் நான் ரீட் பண்ணுறேன். இதுவரை ருசித்திராத, அதுக்கப்புறம் இதுவரை எதிர்பார்த்திராத. அதாவது கார் வாங்கணுன்ற மைண்ட் இருக்கும், பட் வந்து சும்மா தான் நினைப்பமே தவிர இதை வாங்கணும் அப்படின்னு நான் இது வரைக்கும் ஒரு நாள் கூட நான் வந்து எஃபெக்ட் போட்டதே கிடையாது. அதை பற்றி இதை கொடுங்க கொடுங்க அப்படின்னு கேட்டதே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை எஃபெக்ட்லெஸ் பிளெஸ்ஸிங், அதாவது ஆண்டவர் வந்து எவ்வளவோ தகுதியான பேர் இருந்தாங்க, அந்த தகுதியான பேர்களின் மத்தியில் என்னை 25 பேரில் செலக்ட் பண்ண வச்சு அந்த எஃபெக்ட்லெஸ் பிளெஸ்ஸிங்கை அன்றைக்கி அப்படியே ரிசீவ் பண்ண உதவி செஞ்சார். ஆண்டவருக்கு நான் எப்படி வந்து நன்றி செலுத்துறதுனே தெரியலை. எனக்கு அந்த மொமெண்ட்டை இது பண்ண முடியலை. ஏன்னா அன்னைக்கு நான் வந்து ரெண்டு விஷயத்தை நான் வந்து அப்படியே ருசி பார்த்தேன். ஒன்று, பிராண்ட் நியூ பிளெஸ்ஸிங்ஸை உனக்கு கொடுப்பேன்னு சொன்ன வார்த்தை அப்படியே நிறைவேறுச்சு. ரெண்டாவது, எஃபெக்ட்லெஸ் பிளெஸ்ஸிங்கும் நீங்கள் பெற்றுக்கொள்வீங்கன்னு சொன்னார். அதை அப்படியே ஆண்டவர் நிறைவேற்றினார். ஆண்டவர் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எப்பொழுதுமே நம்ம கேட்கிறதை கொடுக்கிறார், கேட்காம நம்ம மனசில் நினைக்கிறத கூட கனப்படுத்துகிறார். அப்படின்றதுக்கு ஆண்டவர் வந்து எங்கனையும் எங்கள் குடும்பத்தையும் சாட்சியாய் நிறுத்தினார் என்பதுக்கு நான் ரொம்ப நன்றி செலுத்துகிறேன். பாஸ்டருக்கும் ஜாயண்டி எல்லாருக்கும் வந்து நான் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கேன். ஏன்னா இங்கே இருக்க ஒவ்வொரு வார்த்தைகளும் எங்களுக்குள்ளே போகுது. அந்த வார்த்தைகள் போய் எங்களுக்குள்ளே அந்த அந்த இதை நான் அந்த அன்னைக்கு வந்து நான் உட்காந்துருக்கும் போது நான் அப்படியே எனக்கு கண்ணில் வந்து கண்ணீர் தான் வரலை, ஆனால் வந்து ஃபுல்லாகவே நான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுறேன், எதுவுமே இல்லை. ஏன்னா இது கடைசி வரைக்கும் எனக்கு வந்து அந்த நம்பிக்கை இல்லை. நம்பிக்கை மீன்ஸ் என்னென்னா என்ன நடக்குதுன்னு என்னால் ஜீரணிக்கவே முடியலை, எனக்கு சொல்ல தெரில எனக்கு ஆக்சுவலாக. ஆனால் வந்து ஆண்டவருக்கு நன்றி செலுத்துகிறேன். இந்த சபையை கொடுத்ததுக்கு தேவனுக்கு வந்து நன்றி செலுத்துகிறேன். எல்லாருக்கும் நன்றி. Thank you. ஆமென்.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இது வந்து அவன் சொன்ன மாதிரி எங்களுக்கு எப்படி சொல்லனே தெரியல, என்ன பண்ண தெரியல. இப்படி தான் பல்லு மட்டும்தான் தெரிஞ்சிட்டு இருந்துச்சு, வாயில் எதுவுமே பேச தெரியல, அப்படி இருந்துச்சு. சரி ஓகே, ஃபஸ்ட்டு வந்து நிப்பாட்டினாங்க. நிப்பாட்டினோடனே நாங்கள் மேனேஜர்ஸுக்காக இருக்கும் நமக்கு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் உட்காந்துக்கிட்டோம். பார்த்தா ஃபஸ்ட்டு மேனேஜர்ஸ் நேம்ஸ் தான் கூப்பிட்டாங்க. நான் தான் சொன்னேன்ல மேனேஜர்ஸ்ன்னு சொல்லிட்டு நாங்கள் மட்டும் ஜாலியாக இங்கே விளையாண்டுட்டு இருந்தோம். சரிப்பா நம்ம அவங்களுக்கு கார் கொடுத்தா நமக்கு ஒரு ஃபோனாவது தருவாங்க, வாங்கிக்கலாம் அப்படி சொல்லிட்டு நாங்கள் மட்டும் ஃப்ரீயாக தான் இருந்தோம். பேர் கூப்பிட்றாங்க, கூப்பிட்டு 2 தடவை 3வது தடவை கூப்பிடும் போது தான் நாங்களே போகிறோம். அந்த அளவுக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா, ஏசப்பா உனக்கு தான் கொடுப்போம் சொல்லுவாங்கள்ல, நான் உன் ஆசீர்வாதம் வந்து தேடி ஓடி வரும்னு சொல்லிட்டு எதிர்பார்க்கவே இல்லை. அந்த வார்த்தையின்படி ஆசீர்வாதம் வந்து அப்படியே தேடி ஓடி வருது. அதை நாங்கள் அந்த இடத்துல வந்து எல்லா மெசேஜும் எனக்கு வருது. எப்பயும் வந்து நம்ம சோகத்தில் இருக்கும் போது ஏதாவது பழசில் வரல, அந்த டைமில் வந்து எனக்கு அந்த ஹாப்பினஸை விட ஒவ்வொரு மெசேஜாக ஏசப்பா எனக்கு ரிமெம்பர் பண்ணார். அது வந்து ரொம்ப கர்த்தருக்கு நன்றி. அந்த மூமெண்ட்டை எங்களால் எப்படின்னே சொல்ல தெரில, அவ்வளோ ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வாங்கின செகண்ட்லேருந்து ஏசப்பாக்கு நன்றி சொல்ல வந்துச்சு. ஏன்னா அந்த நன்றி சொல்கிற ஹார்ட்டுமே அந்த மெசேஜை நாங்கள் கேட்டு கேட்டு தான் அந்த ஹார்ட்டுக்குள்ளே நாங்கள் போனோம், அதுக்குள்ளே ட்ராவல் பண்ணோம். நான் ரொம்ப மெசேஜ்லாம் ஃபாலோ பண்ணல, வந்துட்டு கொஞ்சம் மெசேஜ் தான் ஃபாலோ பண்ணேன். என்னென்னா ஹீல்டு ஹார்ட் ஃபஸ்ட்டு என்னை தொட்டது வந்து அந்த ஹீல்டு ஹார்ட். அது வந்ததுக்கப்புறம் நான் உண்மையாக தேவனோட அன்பை ருசிக்க ஆரம்பித்தேன். அந்த ஹீல்டு ஹார்ட்டுக்குள்ளே போனதுக்கப்புறம் ஏசப்பா எவ்வளோ அன்பானவர் அப்படின்றது. அதுக்கப்புறம் அந்த மணின்றது வந்து ஒரு பேப்பர் தான், அது வந்து நமக்கு ஒன்று தேவையே இல்லைன்றதுக்கப்புறம் என்னோடய தேவைகள் எல்லாம் ஆட்டோமேட்டிக்காக சந்திக்கப்பட்டுச்சு. இப்போ இந்த இடத்துல வந்து நாங்கள் இதை ஏன் முக்கியமாக சாட்சி சொல்லணும்னு நினச்சோன்னா, அந்த வார்த்தையை நாங்கள் வந்து அதுக்குள்ளே போக போக இதெல்லாம் ஆட்டோமேட்டிக்காக நடக்குது. நான்லாம் யோசிச்சிருக்கேன், எப்படி அவங்க மட்டும் எனக்கு இவ்வளோ பிளெஸ்ஸிங் வந்துச்சுன்னு சொல்கிறாங்க, நமக்கு மட்டும் ஏன் ஒன்றுமே வந்ததில்லையே அப்படிலாம் நான் நிறையா யோசிச்சிருக்கேன். கண்டிப்பாக நம்ம எல்லாருமே யோசிச்சிருப்போம், எப்படி அந்த அந்த சிஸ்டருக்கு அந்த பிரதருக்கு மட்டும் ஏசப்பா செய்கிறாரு அப்படின்லாம். அப்போ ஏன்றதை நான் வந்து ருசிச்சிட்டேன். எப்படின்னா அந்த வார்த்தைக்குள்ளே நம்ம தியானிக்க தியானிக்க பாஸ்டர் என்ன சொல்லிகிட்டே இருப்பார், திரும்ப திரும்ப கேளுங்க, திரும்ப திரும்ப கேளுங்க. அப்போ வந்து கேட்க கேட்க அதுக்குள்ளேயே நம்ம போயிடுவோம், நம்ம அப்படியே மாறிடுறோம். எந்த சுச்சுவேஷனாலும் நம்ம மாறிடுறோம். ஸோ நம்ம அவரோட ராஜ்யத்துக்கு ஏற்றாப்புல நம்ம மாறும்போது நம்மளுடைய தேவையை அவர் பார்த்துக்கிறார். எங்களுக்கு அந்த தேவைகள் கண்ணிலே தெரியல, இப்படி தேவை நமக்கு அப்படின்னு எங்களுக்கு தெரியவே இல்லை. அன்னைக்கு உபவாச ஜெபத்தில் அண்ணா ப்ரேயர் பண்ணாங்க, உனக்கு வந்து பிராண்ட் நியூ பிளெஸ்ஸிங்ஸ் தான் எல்லாமே கிடைக்கும்னு. நாங்கள் வந்து என்னெல்லாம் யோசிக்கல, ஆனால் அதை எப்போ ப்ரேயர் பண்ணாலும் பிராண்ட் நியூ பிளெஸ்ஸிங்ஸ் தருவீங்க ஏசப்பா, அவ்வளோதான். அதை சொல்லிட்டு ஒரு ஒரு வார்த்தைகளை பிடிச்சிட்டோம். அதை ஏசப்பா கனப்படுத்தினாரு. ஆனால் அன்னைக்கு பிரியாவும் சொன்னான், அவளுக்கும் ஏசப்பா வெளிப்படுத்தினார். என்ன சொன்னான்னா, நீங்கள் வந்து ஒன்று ஆசைப்பட்டீங்க, ஆனால் அதை நீங்களே மறந்துட்டீங்க, ஆனால் அது உங்களுக்கு கிடைக்கும் போது தான் ஞாபகம் வரும்னு. அப்போ நம்ம மறந்த காரியங்களை கூட அந்த இடத்துல ஏசப்பா வந்து அதை என்னன்னு கேட்டேன். அப்போ பார்த்தா அந்த காரில் ரூஃப், ஓப்பன் ரூஃப் இருக்கும். எனக்கு அப்படி ஒரு கார் வேணும்னு ஆசைப்பட்டேன்னு சொல்லி கார் வாங்கினதுக்கப்புறம் கிடைச்சதுக்கப்புறம் சொன்னாங்க. அப்போ தான் ஞாபகம் வச்சு, சரி எத்தனை பேரை கொண்டு ஏசப்பா நம்மகிட்ட பேசியிருக்காரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. அந்த வார்த்தைகள் தான் ஹீல்டு ஹார்ட்டு, மணி ஒரு பிரச்சனை இல்லை, ஏசப்பா எவ்வளோ நல்லவர், இவ்வளோ தான். இதை மட்டும்தான் நான் இது பிடிச்சதுக்கே இவ்வளோ ஆசீர்வாதங்கள் தேவன் கொடுத்துருக்காருன்னா இன்னும் எவ்வளோ மெசேஜை மிஸ் பண்ணிட்டோம். அதெல்லாம் கேட்க கேட்க இன்னும் எவ்வளோ ஆசீர்வாதங்கள் பெற்றுக்கொள்ளலாம், இன்னும் எவ்வளோ பெரிய லீடர்ஷிப்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி எங்களுக்குள்ளே ஒரு இது வந்துச்சு. அதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இன்னும் ஒன்றே ஒன்று மட்டும் சொல்லிக்கிறேன். எப்பயும் நாங்கள் அது வாங்கிட்டோம், வாங்கிட்டு கடைக்கெல்லாம் போயிட்டு வரோம். எங்கே போனாலும் எங்கள் கூட தான் இருப்பாங்க, ஃபோன்லாம் எடுக்கவே மாட்டாங்க. ஆனால் அன்றைக்கி பார்க்குறேன் ஃபோனை எடுத்துகிட்டே இருந்தாங்க. என்ன இவங்க ஃபோன் எடுத்துகிட்டு தள்ளி தள்ளி போயிட்டே இருக்காங்க. பார்த்தா ஒவ்வொரு மெசேஜ்லேயும் நாங்கள் இதை யார்கிட்டையுமே சொல்லலை, பாஸ்டர் அண்ணாட்ட ஃபேமிலிக்கிட்ட மட்டும் சொல்லிட்டோம். பார்த்துட்டு சரிப்பா நம்மளுக்குள்ளே வச்சுக்கிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஏசப்பா அதை எப்படி நான் விடுவேன் சொல்லிட்டு பார்த்தா நியூஸ்லலாம் வந்துருந்துருக்கு. எங்களுக்கு தெரியவே தெரியாது. நாங்கள் சென்னையில் இருந்தோம், நியூஸ்லாம் பார்க்கல.
என்ற செயற்கை நுண்ணறிவு நிறுவனம் 10 ஆண்டுக்கு மேல் சிறப்பாக பணியாற்றி வரும் 25 ஊழியர்களுக்கு தலா 20 லட்சம் ரூபாய் மதிப்பிலான கார்களை பரிசளித்தது. நிறுவனத்தின் 10ஆம் ஆண்டு துவக்க விழாவை முன்னிட்டு இந்த பரிசு வழங்கப்பட்டதாகவும் அமெரிக்கா, கனடா நாடுகளில் பணிபுரிவோருக்கும் கார் வழங்கப்பட்டதாக தெரிவிக்கப்பட்டது.
பிரதர் கால் பண்ணார், சாயராஜ் பிரதர் கால் பண்ணுறாரு, ஜெனி கால் பண்ணுறாங்க. அப்புறம் தான் எங்களுக்கு தெரியுது, இப்போ அவங்க அவ்வளோ அப்படியே ப்ளெஸ் பண்ணுறாங்க எங்களை. அப்போ தான் வந்து எவ்வளோ எங்களை வந்து அந்த தேவன் வந்து உயர்த்திருக்காரு எல்லார் மத்தியிலையும் அப்படின்னு தெரிஞ்சிச்சு. இவங்களுக்கு ஒவ்வொரு மெசேஜ் ஒரு ஓப்பன் பண்ணால் ஒரு ஸ்மைல் பண்ணுவாங்க. என்னன்னு பார்த்தா யாராவது ஃப்ரெண்ட்ஸ் மெசேஜ் பண்ணியிருப்பாங்க. ஒரு மெசேஜ் ஸ்ட்ரங்கின்னு வரும், ஓப்பன் பண்ணுவாங்க, யாராவது விஷ் பண்ணியிருப்பாங்க. அப்போ அந்த முகத்தில் நான் பார்த்தேன், ஏசப்பா அந்த ஸ்மைல் வர வச்சுட்டே இருந்தார். அப்போ நம்மளோட வசனத்தில் உன்னை வந்து முழங்காலில் வச்சு தாளாட்டுறேன் அப்படின்னு அந்த இதை வந்து நான் ஃபீல் பண்ணேன். அவங்கள பார்க்கும்போது அப்படியே ஹாப்பி ஆகிட்டே இருந்தாங்க ஒவ்வொரு மெசேஜ்லேயும். அப்போ தான் ஏசப்பா எங்களை எவ்வளோ நேசிக்கிறாரு, நம்ம ஒவ்வொரு பேரையும் எப்படி யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லி ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து சாரி ஒரு ஸ்பெஷல் மெசேஜஸ்குள்ளே எங்களை வழி நடத்திட்டு போனதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்ண்ணா. அந்த ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு பிரேக் த்ரூ வந்து இந்த கார்னால் இல்லை, எங்கள் ஹார்ட் வந்து அவ்வளோ ரெஸ்ட்டாக இருக்குது, பீஸ்ஃபுல்லாக இருக்குது. அதுக்காக நான் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன். இந்த மாதிரி ஒரு ஸ்பெஷல் மூமெண்ட்ஸ் தேவன் கொடுத்ததுக்கு கோடான கோடி நன்றி. இன்னும் நிறையா இருக்குது. எங்களை எப்படி கூட்டிகிட்டு போனார்ன்றதே ஒரு பெரிய ஸ்டோரி. ஏன்னா நான் போகிற பிளானே இல்லை. ஏசப்பா அந்த இடத்துல வந்து ஒரு ஸ்பெஷல் இன்விடேஷன் திரும்ப அனுப்பி அந்த இன்விடேஷன் எங்கள் கண்ணில் பார்க்க வச்சார். ஏன்னா அடுத்த நாள் நைட் இவங்க கிளம்புறாங்க, அந்த இன்விடேஷன் லேட்டாக வருது. நான் வந்து எப்படிப்பா போகிறது வேணாம் அப்படின்னோம். அவன் டக்குன்னு எங்களுக்குள்ளேயே ஓகே வாங்க போவோம் அப்படின்னு கிளம்பணும். அப்போ ஏசப்பா எல்லாத்தையும் எப்படி ப்ரீ பிளான் பண்ணி அந்த இடத்துல எங்களை கூட்டிகிட்டு போய் உட்கார வச்சாருன்றதெல்லாம் நாங்கள் அங்கே ஆரம்பித்ததுலேருந்து இப்போ வரையும் அதை யோசித்து சந்தோஷமாக அவரை ப்ரைஸ் பண்ணுறோம். இந்த மாதிரி எங்கள் ஹார்ட்டை வந்து மாற்றினதுக்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த மெசேஜஸை கொடுத்து பாஸ்டருக்கும் ஜாயக்காவுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. எங்கள் ஃபேமிலி எங்களுக்கு எல்லா விதத்துலேயும் சப்போர்ட்டாக இருந்தாங்க. எல்லாருக்கும் நன்றி. இந்த ஃபெய்த் வேர்ட் அசம்பிளி எங்களுக்கு ஒரு பெரிய பெரிய பலன். நீங்கள் எல்லாரும் எங்களோட சந்தோஷத்துக்குள்ளே நீங்கள் எவ்வளோ பார்ட்டிசிபேட் பண்ணுறீங்க, எங்களை விட நீங்கள் ஹாப்பி ஆகுறீங்கன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணோம். எவ்வளோ நம்ம வந்து நாங்கள் ரொம்பலாம் அப்போலாம் மிங்கிள் ஆகலை, ஆனால் எல்லோரும் எங்களோட இதை பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ சந்தோஷப்படுறீங்கன்றதை நாங்கள் ஃபீல் பண்ணோம். அப்போ அந்த மெசேஜ் நம்ம எல்லாத்துக்குள்ளும் ஒரு ஹெவன்லி கல்ச்சர் கொண்டு வந்துருச்சுன்றதை நான் ரொம்ப ரொம்ப ருசி பார்த்தேன். அதற்காக கர்த்தருக்கு நன்றி. Thank you.
யார் யாருக்கு சொந்த கார் இல்லை வேணுமா? எழும்புங்க. விசுவாசிக்கிறீங்களா? தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. ஆமென். உங்களுக்காக ப்ரேயர் பண்ணுங்க.
பிதாவே, இந்த தினத்துக்காக நன்றி ராஜா. எசப்பா ஆண்டவரே, இந்த சாட்சியை ஆண்டவரே, ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளின் மத்தியில் ஆண்டவரே எசப்பா எனக்கு சொல்ல உதவி செஞ்சீங்க, நன்றி ஆண்டவரே. எசப்பா இன்றும் கூட எசப்பா எழும்பி இருக்கிற ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுடைய மனதில் இருக்கிற எசப்பா அந்த சின்ன ஆசையை நீங்கள் வந்து கனப்படுத்த போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, இப்பொழுது ஆண்டவரே சபையாரை சேர்ந்து நாங்கள் ரிலீஸ் பண்ணுறோம் ஆண்டவரே. எந்திரிச்சு நிற்கிற ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் ஆண்டவரே அவங்க நினைச்சு பார்த்திராத அளவில் ஆண்டவரே எசப்பா அப்படிப்பட்ட ஒரு காரை நீங்கள் கொடுக்க போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. ஆண்டவரே, அவருடைய கார் ஆண்டவரே எதிர்பார்க்காத நேரத்தில் வந்து அவருடைய வீட்டில் சேர போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. எசப்பா உங்கள் பிள்ளைகளை நீங்கள் அந்த அதில் உட்கார வச்சு கூட்டிட்டு போய் அழகு பார்க்க போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நன்றியை மட்டும் நாங்கள் எசப்பா நாங்கள் இன்னைக்கு கட்ட அவிழ்க்கிறோம் ராஜா. நன்றி ராஜா. எசப்பா இந்த பிளெஸ்ஸிங்கை நாங்கள் ரிசீவ் பண்ணுறதுக்கு முன்னாடியே ஆண்டவரே நீங்கள் எசப்பா எங்களுக்கு கண்ணில் காமிச்சிட்டிங்க ஆண்டவரே. ஒவ்வொரு பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலும் ஆம் என்றும் ஆமென் என்றும் இதை ஆண்டவரே நிறைவேற போகிறதுக்காக நன்றி செலுத்துகிறோம் ராஜா. நீரே ஆண்டவரே கூட இருந்து ஆண்டவரே இதை ருசி பார்க்க உதவி செய்யுங்க ராஜா. ஆமென்.
கரங்களை தட்டி கர்த்தரை மகிமைப்படுத்துவோம். தேவன் நல்லவர். நிச்சயமாக எழுந்திருக்கிற எல்லா பேர்கிட்டையும் இருக்கும். ரெடி ஆயிடுச்சு, உங்கள் நேரம் வந்துக்கிட்டே இருக்குன்னு அர்த்தம். ஆமென். சுதந்திரிப்பீங்க நிச்சயமாக. இவங்க எப்படி வந்தாங்களோ அது போல் என்ன செய்வீங்க, வருவீங்க. ஆமென். தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. பாருங்கள், இவங்க பாலிமர் டிவி எல்லா நியூஸ் சேனலும் ஒரு வாரமாக ஃபேஸ்புக்கை திருப்புனாலும் இது அந்த நியூஸ் தான். ஆண்டவர் கீர்த்தியும் புகழ்ச்சியுமாய் ஆண்டவர் உங்களை இன்னும் அதிகமாக வைப்பார். இதிலும் பெரிதானவைகளை பார்ப்பீங்க.
பேதுரு மீன் பிடிக்கும்போது இவ்வளவு மீனா, 2 படகுகள் அம்மளத்தக்கதான மீன்களை என்ன செஞ்சா எல்லாருக்கும் பிரமிப்பு உண்டாச்சா, பிரமிப்பு. அதுபோல் ஆண்டவர் இன்னும் உங்களை பிரமிப்பு அடைய செய்வார். இன்னும் நிறைய காரியங்களை இன்னும் நினைத்து பார்த்துறா எதிர்பார்த்துறா இன்னும் காரியங்களை ஆண்டவர் உங்களை சுதந்திரிக்க செய்வார். God bless you. Thank you.